Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ, அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். யாக்கோபு தன் மாமனாகிய லாபானை நோக்கி, நான் என் ஸ்தானத்திற்கும் என் தேசத்திற்கும் போக என்னை அனுப்பிவிடும் என்று சொல்கிறார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில், உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்று மோசே மூலமாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்கிறார். தேவனுடைய ஆலயம் அதன் ஸ்தானத்தில் கட்டப்பட வேண்டும் என்று எஸ்றாவும், தேவரீர் வாசம் பண்ணத்தக்க வீடும் நீர் என்னென்றைக்கும் நிலைத்திருக்கத்தக்க நிலையான ஸ்தானமாகிய ஆலயத்தை உமக்கு கட்டினேன் என்று சாலமோன் ராஜாவும் சொல்கிறார்கள். இப்படியாக அவரவருக்கென்று ஒரு ஸ்தானமும் ஸ்தலமும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. கணவன், மனைவி, பிள்ளைகள், அண்ணன், தம்பி, தாய், தந்தை, நண்பர்கள், உறவினர்கள் என ஒவ்வொருவருக்கும் ஒரு ஸ்தானத்தை தேவன் நமக்கு கொடுத்து ஸ்தலத்தையும் கொடுத்திருக்கிறார். இந்த ஸ்தானத்திலிருந்து பிரிந்து போகும்போது, அதாவது உறவிலிருந்து விலகி செல்லும் போது, தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ, அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான் என்று தாவீது ராஜா சொல்கிறார். சவுலை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகத்தான் தேவன் அபிஷேகம் பண்ணினார். ஆனால் சவுல் தன்னுடைய ராஜா என்ற ஸ்தானத்தை விட்டு சர்வாங்க தகன பலியை கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய சாமுவேல் வர தாமதம் ஆனதால், சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான். இதனால் கர்த்தருடைய கோபம் சவுலின் மேல் உண்டாக இதுவும் காரணமாக இருந்தது. சபையில் விசுவாசியாக இருக்க வேண்டியவர்கள் விசுவாசியாகத்தான் இருக்க வேண்டும். கர்த்தரால் ஊழியத்துக்காக அழைக்கப்பட்டவர்கள் கர்த்தருடைய ஊழியத்தையும், சபை ஊழியத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள் கர்த்தருடைய சபையை நிறுவி அந்த சபை ஊழியத்தையும் செய்ய வேண்டும். சாமுவேல் தீர்க்கதரிசியாக ஆசாரியனாக இருந்தபோதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு ராஜா வேண்டும் என்றார்கள். இதற்கு முன்பாக நியாயாதிபதிகளே, கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்களே ஜனங்களை வழிநடத்தி அண்டைய நாடுகளின் மேல் போரிட்டு தங்கள் ஜனத்தை பாதுகாத்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுதோ ஜனங்கள் ராஜா கேட்டவுடன் சாமுவேலை கர்த்தர் நீ ஜனங்களை வழிநடத்து என்று சொல்லாமல் ராஜாவாக சவுலை அபிஷேகம் பண்ணு என்று சொன்னார். கர்த்தர் நமக்கென்று ஒரு வேலையையும் ஒரு காரியத்தையும் ஒரு செயலையும் ஒரு ஊழியத்தையும் ஒரு சபையையும் ஒரு வியாபாரத்தையும் ஒரு குடும்பத்தையும் கொடுத்திருந்தால் கர்த்தர் நமக்கு கொடுத்தவற்றில் மட்டுமே நாம் செயல்பட வேண்டும். பிறர் செயல்களில், அவர்களுடைய காரியங்களில், பிறருடைய ஊழியங்களில், பிறர் சபைகளில் நாம் தலையிடக்கூடாது. ஆம், கூடு இல்லாத குருவி போல நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல உறவு, சந்தோஷம், சமாதானம் இவற்றை இழந்து நாம் அலைய வேண்டாம். எனவே தேவன் நமக்கு கிருபையாக கொடுத்த ஸ்தானத்தையும் ஸ்தலத்தையும் தக்க வைக்க கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளையிட்ட உறவில், அதாவது கணவன், மனைவி, பிள்ளைகள், சகோதரன், சகோதரி, நண்பன் என்ற உறவின் ஸ்தானத்தில் கோபதாபங்களை அகற்றி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து குறைகளை எண்ணாது தன் தன் ஸ்தானத்திலும் ஸ்தலத்திலும் தேவ கிருபையால் சுகமாய் வாழ்ந்து ஆசீர்வாதமாய் இருப்போம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் இந்த உலகத்தில் எங்களை உண்டாக்கிய போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஸ்தானத்தையும் ஸ்தலத்தையும் நியமித்திருக்கிறீர் என்பதை நாங்கள் நன்கு அறிந்து உம்முடைய கட்டளைகளின்படி, உம்முடைய நியமத்தின்படி, நீர் எங்களை அழைத்த தெரிந்து கொண்டுதலின்படி நீர் எங்களுக்கு கொடுத்த ஸ்தானத்தை உணர்ந்து பொறுமையோடு, சகிப்புத்தன்மையோடு, சமாதானத்தோடு, ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.